அருந்ததி அணையால் கேள்வட்கு ஆயிலும் ஆனச் செல்வம் பெருந்தன நிறைவும் சீரும் ஒழுக்கமும் வீடும் வேறு அருந்தவ நெறியும் குன்றத் தர்மமும் புகழும் பல் இருந்தனள் கமலச் செல்வி என்ன வீட்டு இருந்து மன்னோ பொன்னவேர் கமலம் பூத்த பொய்கை சூழ் ஆலவாயம் முன்னவன் விளையாட்டு எல்லை கண்டு யார் மொழிய வல்லார் இன்னமும் அளவின்றி அளவின்று என்ப எம் குருநாதசாமி சொன்னவாறு உங்கட்கு என் என் காதையும் சொன்னேன் அம்ம என்று தென்மலை மேல் பிறந்த மாதவத்தோன் இன் அருள் குருபரந்தனையும் அன்று அவன் திருவாய் மலர்ந்த வாசகமும் அருள் கணிந்து ஒழுக உள்ளடக்கிய தென்தமிழ் ஆலவாய் தனிப்பதிகை சென்னி மேல் பன்னிரண்டு உம்பர் உம்பர் ஒன்று ஒன்ற வைத்து இமையாகக் கயல் கண்ணி உடன் உரை இறைவனை நினைத்தார் பரவசமடைந்து வழி கவர்ந்து உண்ணும் பழிப்புல வேடர் போய் ஒழிப்ப இருள் வெளி கடந்து திருவருள் வழி சென்று என் இளா சராசரம் அனைத்தையும் புரைஹரர் இறைந்து காட்சி காண்பான் புதைப்பட தனித்த பூரணமாய் உரை உணர்வு இருந்த உண்மை ஆனந்த உணர்வினை உணர்வர மறுத்தான் உணர்ந்தான். வன்னியும் கிணறும் இலங்கும் அடைத்த பள்ளம் சுகம் அர்ச்சனை படலம் கன்னிதன்பதுவே கரிகளாய் இலங்கே இல இலிங்க கடவுளும் கவை கரும் போட்டு வன்னியும் படுநீர் கூவலும் வந்து வழியுது மதுரை நாயகனை சென்னியில் வைத்த முனிவ முனிவனை பூசை செய்து மாதவரோடு ஒருங்கு எய்தி பன்னிர மலர் தூவி ஹள ஆலவா யானை பரவிய பரிசு அது வகல்வா போத ஆனந்த தனி கடல் பருகும் புயல் புரை முனிவனை வசி வசிட்ட மாதவன் ஆதி முனிவரும் குலோபா முத்திரையின் தன் தொடும் பறித்து போதொடு சாந்த மான் மதம் தீபம் புகை முதல் கருவிகை கரி கருவிகை கொண்டு மேதகு சிறப்பால் அருச்சனை செய்து பின்னும் போர் வினா உரை செய்வார். கோட்டம் சிலை குனித்த கூடல் பிரான் ஆட்டல் கேட்டகம் செவி படைத்த வேறு அடைந்தேம் கெட்டபடி நாட்டம் களிப்பு மறுமலர் தூவி கொண்டு இறைஞ்ச வேட்டங்கள் யாங்கள் என ஓதினார் வைத்தவாறே அன்று என்ற ஹரவோர் எதிரே முகம் வளர்ந்து குன்றம் அடக்கும் குருமுனிவன் கூறுவான் அன்று முனிகால் இதனை நான் உள்ளத்து எண்ணியாங்கு உற்ற ஒன்ற மொழிந்தேர் என்னான் பின்னும் வியந்து ஓதுவான் பண்ணான் மறைமுடியும் தேரா பராசிவனை என்னால் அளவு இருந்த என் களையாள் கண்டு உள கண்ணால் அறியாதார் வீட்டு இன்பம் காண்பரோ மன்னதி மன்னாதி ஹாறு ஹாறு நீந்த தனி மாதவரை அம் செவியல் கூறுபட கேட்டபடி ஆலவாய் பஞ்சமுக சோதி பரணை போய் அர்ச்சித்து நெஞ்சம் நிகக் கண்டு நினையாவழி நினைந்து வஞ்ச வினை வேறு களைவான் பின் மிங்கள் என்றானே. மங்கள ஓரை வரு தினத்தில் வான் எழுந்த கங்கை படிந்து உலகநாயகனை கை தொழுது புங்கவர் முன் சங்கற்பம் செய்து அரு அனுச்சை பூண்டு ஒழுகி அங்கு அவர்வாய் ஆசி மொழி கேட்டு அகமகிழ்ந்தே ஐம்புலனும் கூடல் பெருமானடி ஒதுக்கே நம்பன் உரு ஐந்து எழுத்து நாவாட கைகூப்பி தம் புனித சைவ தவ தெய்வ தேர் மேல் கொண்டு உம்பர் வழி நடக்கல் உற்றார்கள் நற்றவரே. செய்ய சடைய திருநீறு கன்னித்த சன்னித்த மெய்யர் தவம் நோற்று கிளைத்த மேனியர் அருட்புறம்பும் துய்யரடி கண்டிகையர் கோளும் மருங்குடையர் ஐயர் தவத்து மணிகளும் போல் போதுவார் புண்ணியம் தலைக்கும் தெய்வ தலங்களும் புலன்களும் வென்றோர் நன்னிய வனமும் தீர்த்த நதிகளும் தவத்தோர் நோக்கும் வண்ணமும் நோக்கி நோக்கி மலையமா முனிவன் காட்ட கண்ணினை கழிப்ப நோக்கி கைத்தொழுது இறைஞ்சி செல்வா சீர்கொள் இலங்கை வேந்தே செகுத்திட ராமன் பூஜித்து ஆறு கணி விருபக்கண்ணருள் பெறுதலும் மீது உம்பர் ஏறி வீழ்ந்து இறந்தோர் முன்னம் எண்ணிய எண்ணி ஆங்கே மாறிய பிறப்பின் நல்கு மலை இதே காண்மின் காண்மின் சுரவினில் செவியல் இளங்க இளிங்க சுடர் உரு ஆயினான் தன் இரவினில் திருத்தேர் மன்ற நடக்கும் ஊர் மேலை உறவு நீர் கரைத்தேல் மாதத்து உயர்ந்த கார்த்திகையில் தேர் ஊர்ந்து தரவு நீர் சடையான் வேள்வி நடக்கும் போர் எவ்வோர் காண்மின் விழ்பயல் தடக்கை வேடன் வென்றவோன் பாகம் பார்த்தோன் பொற்பு உருகிரியது இது அன்னம் புழைப்பட விடுத்தால் நீட்டி அற்புதன் காளி தோற்க ஆதியது இது மாநீழல் கற்புடை உறுத்தி நோக்கும் பிளம் இதே காண்மின் காண்மின் திருமருமார்பன் கவள் செயல் பெற ஹரனை பூஜித்து இருகரம் முகிழ்ந்து நேர் நின்று ஏத்திரை இது பாம்போத்தென்ன உரை வரம்பு அகன்ற முன்கண் உத்தமன் சந்தை கூட்டி அருமறை அறவோருக்கு ஓதுவித்த இடம் அதனை காண்மின் அடிமுடி விளங்கும் புள்ளும் கலந்திடாது அண்டம் கீண்டு நெடுகிய நெருப்பு நின்ற நிலை இது முள்வாய் கங்க வடிவு எடுத்து இருவர் நோக்கும் மலை இது போன்று ஊழி இடை உற உண்ணும் பெண்ணும் இருக்கும் குன்றையே காண்மின்னு அவுணரில் கல்வனான அந்தகன் காய்ந்து மூன்று புவனமும் கவலை தீர்த்த புண்ணியன் புறம் ஈது ஆகும். தவளரும் புறங்கள் மூன்றும் த தளல் நுதல் திருக்கண் சாத்தி பவம் அரு மூவர் அன்பில் பட்டவன் பதியை காண்மின்.